அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகாசி விசாகம் சுவாமி மலை திருப்புகழ் பற்றி தான் பார்க்க போகிறோம். எதற்காக இந்த வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்திற்கு இத்தனை சிறப்பு? வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து முருகப்பெருமான் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. விசாகம் என்ற இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன என்பது தெரியுமா உங்களுக்கு? ஒரு செடியிலிருந்து கிளையானது எப்படி தனியாக பிரிந்து வருகிறது, அதே போல சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து முருகப்பெருமான் ஒரு கிளையாக அவதரித்தார். விசாகம் என்றால் கிளைத்து வருவது என்ற ஒரு பொருள் இருக்கிறது. விசாகம் என்றால் ஒளி பொருந்திய பிரகாசமான என்ற அர்த்தமும் இருக்கிறது. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து பிரகாசமான நட்சத்திரமாகத்தானே முருகப்பெருமான் அவதரித்தார். ஆகவே இந்த விசாக நட்சத்திரத்தில் இப்போது நான் சொல்லக்கூடிய முறையில் எவர் ஒருவர் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையும் இருளிலிருந்து விலகி நிச்சயமாக பிரகாசமாக மாறும் என்பதுதான் இந்த வழிபாட்டிற்கு பின்னால் மறைந்திருக்கும் நம்பிக்கை. வைகாசி விசாகம் அன்றுதானே முருகப்பெருமான் குழந்தையாக அவதாரம் எடுத்திருக்கிறார். அவர் குழந்தை முருகர். அந்த முருகர் நம் வீடு தேடி வந்து நம்மை கட்டி தழுவி நம் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தால் எப்படி இருக்கும்? முருகனை குழந்தை ரூபத்தில் வீட்டிற்குள் அழைக்க அதற்கான வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது? ஒரு சில ஆன்மீகம் சார்ந்த டிப்ஸை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வைகாசி விசாகம் அன்று அதிகாலை வேளையிலேயே சுத்தபத்தமாக குளித்துவிட்டு மனதில் இருக்கும் தேவையில்லாத அழுக்குகளை எல்லாம் வெளியில் தூக்கி போட்டுவிட்டு நீங்களும் குழந்தை உள்ளத்தோடு முருகனுக்கு வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். காலையிலேயே முருகனுக்கு ஆறு நெய் தீபங்களை ஏற்றி வைத்துவிட்டு முருகனுக்கு இனிப்பு பிரசாதங்களை உங்களால் முடிந்ததை செய்து வைக்க வேண்டும். குழந்தை முருகனுக்கு நாளை பிறந்த நாள் அல்லவா? ஆகவே இனிப்பு பலகாரம் கட்டாயம் நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். உங்களால் முடிந்தால் சிவப்பு பிச்சிப்பூ, மல்லிப்பூ, செவ்வரளிப்பூ, தாமரைப்பூ, முல்லைப்பூ, செண்பகப்பூ இந்த ஆறு வகை மலரால் முருகனுக்கு அர்ச்சனை செய்யலாம். முடியாதவர்கள் கிடைத்த பூவை வாங்கி முருகனுக்கு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். தீபதூப ஆராதனைகளை எல்லாம் முடித்துவிட்டு முருகனை முழுமையாக சரணடைந்து இந்த பாடலை ஒரு முறை படியுங்கள். செகமாயையுற்ற நக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்ப முடலூரி தேசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியானந்தத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்டு குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருணீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்கு உன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. குழந்தை ரூபத்தில் முருகர் வந்து என்னுடைய கன்னத்தில் முத்தமிட வேண்டும் என்பதற்காக அருணகிரிநாதர் முருகரை வேண்டி பாடிய பாடல்தான் இது. இந்த பாடலை பாடி முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே முருகப்பெருமான் குழந்தை ரூபத்தில் வந்து உங்களை கட்டி தழுவி கொள்வார். உண்மையான பக்தியோடு இந்த வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்கள். நிச்சயமாக முருகனை நீங்கள் உணர்வீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த பாடலை பாடி, நீயே எனக்கு குழந்தையாக வந்து பிறக்க வேண்டும், என் மடியில் தவழ்ந்து என்னை கட்டி அணைத்து என் கன்னத்தில் முத்தமிட வேண்டும் என்று இந்த பாடலை பாடி வேண்டிக் கொண்டாலும் குழந்தை வரம் சீக்கிரத்தில் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் முருகன் உங்களை கட்டி தழுவ வேண்டும் என்ற ஆசை உங்களுக்குள் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு சமர்ப்பணம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.